10ஆம் வகுப்பு சொல்லும் பொருளும் இயல் 1. விசும்பு வானம். விசும்பு வானம். 2. ஊழி யுகம். ஊழி யுகம். 3. ஊழ் முறை. ஊழ் முறை. 4. தண்பெயல் குளிர்ந்த மழை. 4. தண்பெயல் குளிர்ந்த மழை. 5. ஆர்தருபு வெள்ளத்தில் மூழ்கிக் கிடந்த. ஆர்தருபு வெள்ளத்தில் மூழ்கிக் கிடந்த. 6. பீடு சிறப்பு. பீடு சிறப்பு. 7. ஈண்டி செறிந்து திரண்டு. ஈண்டி செறிந்து திரண்டு. இயல் 3. 1. எதிரின் வந்தால். எதிரின் வந்தால். 2. திருந்துற நோக்கல் பொருள் மகிழ்ச்சியாக பார்த்தல். திருந்துற நோக்கல் பொருள் மகிழ்ச்சியாக பார்த்தல். 3. செப்பல் பொருள் கூறுதல். செப்பல் பொருள் கூறுதல். 4. அருகுற பொருள் அருகில். அருகுற பொருள் அருகில். 5. முகமன் ஒருவரை நலம் வினவிக் கூறும் விருந்தோம்பல் சொற்கள். முகமன் ஒருவரை நலம் வினவிக் கூறும் விருந்தோம்பல் சொற்கள். 6. அசும்பிய பொருள் ஒளி வீசுகிற. அசும்பிய பொருள் ஒளி வீசுகிற. 7. பண்டி வயிறு. பண்டி பொருள் வயிறு. 8. உச்சி தலையுச்சி கொண்டை. உச்சி பொருள் தலையுச்சி கொண்டை. இயல் 4. 1. கேள்வியினான் நூல் வல்லான். கேள்வியினான் பொருள் நூல் வல்லான். 2. கேண்மையினான் பொருள் நட்பினன். கேண்மையினான் பொருள் நட்பினன். 3. பனுவல் பொருள் நூல். பனுவல் பொருள் நூல். 4. தார் பொருள் மாலை. தார் மாலை. 5. ஆலவாய் மதுரை. ஆலவாய் மதுரை. 6. இறந்த பொருள் கடந்த. இறந்த பொருள் கடந்த. 7. புகல சொல்ல. புகல சொல்ல. 8. முடி பொருள் தலை. 8. முடி பொருள் தலை. 9. மொழிந்து பொருள் கூறி. மொழிந்து கூறி. 10. முனிவு சினம். முனிவு சினம். 11. உரைப்ப கூற. உரைப்ப கூற. 12. அகத்து உவகை மனமகிழ்ச்சி. அகத்து உவகை மனமகிழ்ச்சி. 13. வானவர் தேவர். வானவர் தேவர். 14. தமர் உறவினர். தமர் உறவினர். 15. ஆதிகளால் முதலியவற்றால். ஆதிகளால் முதலியவற்றால். 16. தொல்லை தொன்மையான. தொல்லை தொன்மையான. 17. தண்பனை குளிர்ந்த வயல். தண்பனை குளிர்ந்த வயல். 18. நீபவனம் கடம்பவனம். நீபவனம் கடம்பவனம். 19. நீத்து விடுத்து. நீத்து விடுத்து. மாற்றம் பதிலுரை. மாற்றம் பதிலுரை. 21. மீனவன் பாண்டிய மன்னன். மீனவன் பாண்டிய மன்னன். 22. இறைஞ்சுதல் பணிந்து வேண்டுதல். இறைஞ்சுதல் பணிந்து வேண்டுதல். 23. கதலி வாழை. கதலி வாழை. 24. பூகம் கமுகு. 24. பூகம் கமுகு. 25. கவரி சாமரை. கவரிமானின் முடியில் செய்த விசிறியாகிய அரச சின்னம். கவரி சாமரை. கவரிமானின் முடியில் செய்த விசிறியாகிய அரச சின்னம். விதானம் மேற்கூரை. 26. விதானம் மேற்கூரை. 27. கதலிகை கொடி. 27. கதலிகை கொடி. 28. சேக்கை இருக்கை. சேக்கை இருக்கை.
நுவன்ற கூரிய, நுவன்ற கூரிய. தண்ணிய குளிர்ந்த, தண்ணிய குளிர்ந்த. 31. என்னா அசைச்சொல், என்னா அசைச்சொல். இயல் 5. 1. தாது மகரந்தத்தூள், தாது மகரந்தத்தூள். 2. மாதவி வேலி குருக்கத்திக் கொடி, மாதவி வேலி குருக்கத்திக் கொடி. 3. கொண்டல் மேகம், கொண்டல் மேகம். 4. எழினி திரைச்சீலை, எழினி திரைச்சீலை. 5. வெய்யோன் சூரியன், வெய்யோன் சூரியன். இயல் 6. 1. சுண்ணம் நறுமணப்பொடி, சுண்ணம் நறுமணப்பொடி. 2. காருகர் நெய்பவர் அதாவது சாலியர், காருகர் நெய்பவர் அதாவது சாலியர். 3. தூசு பட்டு, தூசு பட்டு. 4. துகிர் பவளம், துகிர் பவளம். 5. வெறுக்கை செல்வம், வெறுக்கை செல்வம். 6. காழியர் பிட்டு விற்போர், காழியர் பிட்டு விற்போர். 7. கூவியர் அப்பம் விற்போர், கூவியர் அப்பம் விற்போர். 8. பாசவர் வெற்றிலை விற்போர், பாசவர் வெற்றிலை விற்போர். 9. வாசவர் நறுமணப் பொருள் விற்போர், வாசவர் நறுமணப் பொருள் விற்போர். 10. பல்நிண விலைஞர் பலவகையான புலால் கறிகளை விற்போர், பல்நிண விலைஞர் பலவகையான புலால் கறிகளை விற்போர். 11. ஓசுனர் எண்ணெய் விற்போர், ஓசுனர் எண்ணெய் விற்போர். 12. கண்ணுள் வினைஞர் ஓவியர், கண்ணுள் வினைஞர் ஓவியர். 13. மண்ணீட்டாளர் சிற்பி, மண்ணீட்டாளர் சிற்பி. 14. கிழி துணி, கிழி துணி. 15. அல்லல் சேறு, அல்லல் சேறு. 16. பழனம் நீர்மிக்க வயல், பழனம் நீர்மிக்க வயல். 17. வெரீஇ அஞ்சி, வெரீஇ அஞ்சி. 18. பார்ப்பு குஞ்சு, பார்ப்பு குஞ்சு. 19. நாவலோ நாள் வாழ்க என்பது போன்ற வாழ்த்து. நாவலோ நாள் வாழ்க என்பது போன்ற வாழ்த்து. 20. இசைத்தால் ஆரவாரத்தோடு கூவுதல். இசைத்தால் ஆரவாரத்தோடு கூவுதல். 21. நந்து சங்கு. நந்து சங்கு. 22. கமுகு பாக்கு. கமுகு பாக்கு. 23. முத்தம் முத்து. முத்தம் முத்து. இயல் 7. 1. சேக்கை படுக்கை. சேக்கை படுக்கை. 2. யாக்கை உடல். யாக்கை உடல். பிணித்து கட்டி. பிணித்து கட்டி. 4. வாய்ந்த பயனுள்ள. வாய்ந்த பயனுள்ள. 5. தயங்கி அசைந்து. தயங்கி அசைந்து. 6. இளங்கூழ் இளம்பயிர். இளங்கூழ் இளம்பயிர். 7. காய்ந்தேன் வருந்தினேன். காய்ந்தேன் வருந்தினேன். 8. கொம்பு கிளை. கொம்பு கிளை. 9. புழை துளை. புழை துளை. 10. கான் காடு. கான் காடு. 11. தேம்ப வாட. தேம்ப வாட. 12. அசும்பு நிலம். அசும்பு நிலம். 13. உய்முறை வாழும் வழி. உய்முறை வாழும் வழி. 14. ஓர்ந்த நினைத்த. ஓர்ந்த நினைத்த. 15. கடிந்து விலக்கி. கடிந்து விலக்கி. 16. படலை மாலை. படலை மாலை. 17. துணர் மலர்கள். துணர் மலர்கள். 18. உவமணி மணமலர். உவமணி மணமலர்.
தமிழுக்கும் அமுதென்று பேர்.